Murasoli வெளியிட்டுள்ள தலையங்கத்தில் gst மாற்றம் செய்துவிட்டு தினந்தோறும் ஒன்றிய பா.ஜ.க அரசு கொடுக்கும் பில்டப்புகளை பார்த்து சகிக்க முடியவில்லை என தெரிவித்துள்ளது. gst வரியை குறைத்துவிட்டோம் என்றால் அதை அதிகப்படுத்தியது யார்? இப்போது குறைத்த மோடிதான் அப்போது அதிகப்படுத்தவும் செய்தார். அப்போது செய்தது தவறு என்றால் பரிகாரம் என்ன? பொதுமக்கள் பில் கொண்டு வந்து கொடுத்தால் பழைய பாக்கியை செட்டில் பண்ண தயாராக இருக்கிறார்களா? வரி மாற்றம் தீபாவளி பரிசாக இருந்தால் எட்டாண்டு காலமாக மக்களை ஏன் வதைத்துக் கொண்டிருந்தார்கள் என்று முரசொலி கேள்வி எழுப்பியுள்ளது. gst சீர்திருத்தத்தால் ஒவ்வொரு குடும்பமும் பலனடையும் என்று சொல்லி பீற்றிக் கொண்டு பேட்டியளித்து வருகிறார் nirmala sitharaman. ஒவ்வொரு குடும்பத்தையும் எட்டாண்டுகளாக சிறுக சிறுக சிதைத்தது யார்? சித்திரவதை செய்தது யார்? அதற்கு பொறுப்பேற்றுக் கொள்வாரா nirmala sitharaman என அடுக்கடுக்கான கேள்விகளை முரசொலி எழுப்பியுள்ளது. நடுத்தர குடும்பங்களுக்கு மிகப்பெரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என்று பிரதமர் விரும்புவதாக நிதியமைச்சர் நிர்மலா சொல்லியிருக்கிறார். அப்படியானால் எட்டு ஆண்டுகளாக நடுத்தர குடும்பங்களுக்கு பெரும் பாரமாக gst வரி விகிதம் இருந்தது என்பதை அவர் ஒப்புக்கொள்கிறார் என்றே பொருள். இந்த வரி மாற்றத்தை மக்களின் சீர்திருத்தம் என்கிறார் நிர்மலா. அப்படியானால் இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு செய்ததை பாஜகவின் அராஜகம் என்று சொல்லலாமா? gst அதிகரிக்கும் போதும் பொருளாதாரம் பெருகும் என்றார்கள். இப்போது மாற்றம் செய்யும் போதும் பொருளாதாரம் பெருகும் என்கிறார்கள். இவர்களது பொருளாதார சிந்தனை புல்லரிக்க வைப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. gst வரி அமல் செய்யப்பட்டது இந்திய பொருளாதாரத்தில் மிக முக்கிய சீர்திருத்தமாகும். தற்போது gst டூ பாயிண்ட் ஓ வரி விகிதம் நவராத்திரியின் முதல் நாளில் அமல் செய்யப்பட உள்ளது. இதன்படி இனிமேல் ஐந்து சதவீதம், பதினெட்டு சதவீதம் என இரு வரி அடுக்குகள் மட்டுமே அமலில் இருக்கும். புதிய வரி விகிதத்தால் சாமானிய மக்களின் வீட்டு செலவு கணிசமாக குறையும். மக்களின் வாழ்க்கை தரம் உயரும். அதே நேரம் gst வரி விகித மாற்றம் நாட்டின் வளர்ச்சிக்கு மிகப்பெரிய ஊக்கம் அளிக்கும் என்று சொல்லியிருக்கிறார் பிரதமர். இந்த சொற்களை பாருங்கள். gst வரியை நான்கு விதமாக நிர்ணயித்த போதும் இதையேதான் பிரதமர் கூறியிருந்தார். gst உயர்த்தும் போதும் நாட்டின் வளர்ச்சிக்கு இது தேவை என்றார் பிரதமர். இப்போது மாற்றம் செய்யும் போதும் நாட்டின் வளர்ச்சிக்கு மிகப்பெரிய ஊக்கமளிக்கும் என்கிறார் பிரதமர். என்ன கொடுமை சார் இது! இதைவிட இன்னொரு கொடுமையான கருத்தையும் பிரதமர் சொல்லியிருக்கிறார். மக்கள் அதிக அதிகாரமுள்ளவர்களாக மாறுவார்களாம். gst மாற்றம் செய்வதற்கும் மக்கள் அதிக அதிகாரமுள்ளவர்களாக மாறுவதற்கும் என்ன தொடர்பு இருக்க முடியும் என முரசொலி கேள்வி எழுப்பியுள்ளது.
பதப்படுத்தப்பட்ட பால், பன்னீர், சப்பாத்தி, ரொட்டி, பராத்தா போன்ற அனைத்து ரொட்டி வகைகளுக்கும் விதிக்கப்பட்டிருந்த ஐந்து விழுக்காடு gst வரி நீக்கப்பட்டிருப்பது இதை சாப்பிடுகிறவர்கள் அனைவரையும் அதிக அதிகாரமுள்ளவர்களாக மாற்றிவிடுமா? ரொட்டி வகைகளுக்கான வரியை குறைத்துவிட்டு அரிசிக்கான ஐந்து விழுக்காடு வரியை நீக்காமல் இருப்பது அதிகாரத்தின் அராஜகம் அல்லவா? ரொட்டிக்கும் அரிசிக்கும் வேறுபாடு பார்ப்பதுதான் பாஜகவின் அதிகார அளவுகோல். மக்களுக்காக இவ்வளவு இரக்கப்படும் பாஜக ஆட்சியாளர்கள் பெட்ரோல் டீசலை gst வரம்புக்குள் கொண்டு வர தயாரா? ஒரே தேசம் ஒரே வரி என்பது உண்மையானால் இதற்கு மட்டும் ஏன் விதிவிலக்கு? இதற்கு மட்டும் நகரங்களுக்கு நகரங்கள் விலையில் வேறுபாடு? இதை செய்யக்கூடாது என்று தடுக்கும் சக்தி எது அல்லது யார்? முன்னாள் நிதியமைச்சர் ப. சிதம்பரம் கேட்டுள்ள கேள்விகளுக்கு நேரடியாக அவர்களால் பதில் சொல்ல முடியுமா? கடந்த எட்டு ஆண்டுகளாக gst வடிவமைப்பு மற்றும் விகிதங்களுக்கு எதிராக நாங்கள் கடுமையாக குரல் கொடுத்து வருகிறோம். ஆனால் எங்கள் வேண்டுகோள்கள் உங்கள் காதுகளுக்கு கேட்கவே இல்லை. இப்போது gst வரியில் மாற்றத்தை கொண்டு வர ஒன்றிய அரசை தூண்டியது எது? மந்தமான பொருளாதார வளர்ச்சியா? வீட்டுக் கடன் அதிகரிப்பா? வீட்டு சேமிப்பு குறைவதா? பீகாரின் தேர்தலா? ட்ரம்பின் வரி விதிப்பா? அல்லது இவை அனைத்துமா என்று கேட்டுள்ளார் ப. சிதம்பரம். பாஜகவின் ஆட்சி முறை சரிவை சந்தித்து வருகிறது. பிரதமர் மோடியின் பிம்பம் நொறுங்கி வருகிறது. அதை இதை வைத்து சரி செய்ய முடியுமா என்று பார்க்கிறார்கள். வீழ்ந்துவிட்ட தங்களது செல்வாக்கை சரி செய்ய இதனை பயன்படுத்துகிறார்கள். அதுதான் உண்மை. மாநிலங்களின் நிதி உரிமை, வளம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று தமிழ்நாட்டு நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு குரல் கொடுத்தார். அதற்கு உரிய பதில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனால் தரப்படவில்லை. கேரள மாநில நிதியமைச்சர் கே என் பாலகோபால் புதிய gst அமலாக்கத்தால் கேரளாவுக்கு எட்டாயிரம் கோடி முதல் பத்தாயிரம் கோடி ரூபாய் வரை இழப்பு இருக்கலாம். மாநிலங்கள் தங்களுக்கு ஏற்படக்கூடிய இழப்பு குறித்து gst கவுன்சிலில் தெரிவித்த போதும் அந்த விவகாரம் தீவிரமாக எடுத்துக் கொள்ளப்படவில்லை என்று சொல்லியிருக்கிறார். இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு ஜூலை மாதம் முதல் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜூன் மாதம் வரை மாநிலங்களுக்கு இழப்பீடு வழங்கப்பட்டது. மாநிலங்களுக்கு அவர்களே கொடுத்தார்கள், பின்னர் அவர்களே பறித்தார்கள். இப்போது மக்கள் தலையில் பாரத்தை அவர்களே வைத்தார்கள், அவர்களே எடுத்து விட்டதாக சொல்லிக் கொள்கிறார்கள். எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு gst தவறை சரி செய்தது போல நீட் தேர்வையும் ரத்து செய்யுங்கள், செய்வீர்களா என murasoli தனது தலையங்கத்தை நிறைவு செய்துள்ளது.